ஹாய் MC boys, எல்லாம் இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ வந்து நம்ம லாஸ்ட் வீக் போட்ட ரஸ்னா வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்துட்டு எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிங்க, எசன்ஸ் எங்கே வாங்குறதுன்னு கேட்டிங்க. ஸோ வந்து நம்ம அதுக்கும் நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் டவுட்லாம் நான் வந்து எல்லாமே கமெண்ட்ஸில் வந்து பதில் சொல்லிட்டேன். ஸோ வந்து அடுத்தது ரோஸ் மில்க் வீடியோ போட சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ வந்து உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம இன்றைக்கி வந்து ரோஸ் மில்க் பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்லாம் வாங்கிட்டேன். ரோஸ் மில்க் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். வந்து ரோஸ் மில்க் வந்து ஃபஸ்ட்டு நம்மளுக்கு எசன்ஸ் தேவை. ஸோ அந்த எசன்ஸ் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ரெண்டு டைப்பில் எசன்ஸ் வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து சின்னது, பெருசு. ஸோ அடுத்தது வந்து மில்க் வாங்கியிருக்கேன். ஆரோக்கியில் 1 லிட்டர் நம்ம வாங்கியிருக்கோம். இப்போ ஆரோக்கியில் ஃபுல் கிரீம் மில்க் வாங்கியிருக்கேன். ஏன்னா நம்ம ரோஸ் மில்க்கு திக்னஸ் அதிகமாக இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து பிளாஸ்டிக் கப்பு. ஸோ அப்புறம் வந்து ஜினி தேவையான அளவு நம்மளுக்கு. ஓகே, இதுதான் நம்ம இன்க்ரீடியன்ட் வாங்கி வச்சுருக்குது. வாங்க இப்போ ரோஸ் மில்க் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஆரோக்கியில் வந்து ஃபுல் க்ரீம் மில்க் வாங்கியிருக்கோம். 1 லிட்டர் வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து ரோஸ் மில்க்கு வந்து நல்லா திக்னஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாலை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அப்படியே பாலை நல்லா காய்ச்சி எடுத்துகிட்டு வரலாம். 1 லிட்டர் பாலை வந்து பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. ஸோ இது வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா திக்காக பாலை காய்ச்சிட்டு நல்லா ஒரு 5-6 தடவை பொங்க வச்சுட்டு அப்புறம் வந்து பாலை ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 5-6 தடவை மேலே பொங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். வாங்க இப்போ இதில் வந்து நம்ம ஜீனி ஆட் பண்ணிக்கலாம். சுகரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுங்க. கரெக்டான அளவு நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். பாலை வந்து நம்ம திக்காக காய்ச்சி எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா நல்லா ஆடை விழுகிற அளவுக்கு நம்ம பாலை நல்லா காய்ச்சியாச்சு. வாங்க, இது இன்னும் கொஞ்சம் ஆறட்டும், நல்லா வெயிட் பண்ணும். இப்போ வந்து நல்லா பால் நல்லா வந்து ஆறிடுச்சு. பாருங்கள், பால் வந்து ஃபுல்லாகவே ஆறிடுச்சு. வாங்க இப்போ இதில் வந்து நம்ம எசன்ஸ் ஆட் பண்ணி குடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நம்மள்ட்ட 2 எசன்ஸ் இருக்குது. இது வந்து சென்னை, இது வந்து பெங்களூர். நம்ம ஃபஸ்ட்டு இதை ஆட் பண்ணிக்கலாம்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ் தான். ஆனால் வந்து நம்மளுக்கு 35 ருபீஸ் தான். 20 ml. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன போட்டிருக்கு அப்படின்னா 200 ml சுகர்டு மில்க், அதாவது 200 ml ஜீனி போட்ட மில்கில் வந்து நம்ம வந்து 4 to 5 drops add பண்ணிக்கலாமா ரோஸ் எசன்ஸ். ஸோ வந்து நம்ம இதை ஓட்டை போட்டாச்சு. வாசனை வந்து தூக்குதுங்க, அப்படியே ரோஸ் வாசனை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்லா ரெட் கலரில் இருக்குங்க. நம்ம ரோஸ் மில்க் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், கிட்ட வந்துக்கிட்டு ரோஸ் மில்க் ரெடி. ஸோ வந்து இப்போ நம்ம வந்து இதை வந்து சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதான். வாங்க இதில் வந்து ஐஸ் நம்ம போட்டுக்கலாம். ஓகே, நம்மளுக்கு வந்து ரோஸ் மில்க் ரெடி ஆகிடுச்சு. வாங்க, இதை வந்து கடைகளுக்கு நம்ம எப்படி சேல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோ இந்த கப்ஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து பிளாஸ்டிக் கப்ஸு. ஸோ வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இது வந்து ரீயூஸும் பண்ணலாம். ஸோ வந்து இதில் ஊற்றி நம்ம வந்து கடைகளுக்கு சேல் பண்ணலாம். அதுக்கான மூடிங்க பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் ஒரு ரோல் வாங்கியிருப்பேன். கிட்டத்தட்ட இதில் 50 பீஸ் இருக்கும். அதேமாரி 50 பீஸுக்கு 50 மூடி கொடுப்பாங்க. ஸோ வாங்க இதை இப்போ நம்ம இதில் ஊற்றி வச்சிடலாம்.
ஸோ வந்து நம்ம ரோஸ் மில்க் ரெடி. நல்ல சுவையான ரோஸ் மில்க்கு. இது பாருங்கள், இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டு பாக்ஸில் பார்க்குறப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் இருக்குது. இது வந்து நம்ம அப்படியே கடையில் இருக்க ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிடலாம். இது வந்து நம்ம 1 லிட்டர் பாலுக்கு நம்ம வந்து கிட்டத்தட்ட 6 கிளாஸ்க்கு மேலேயே நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இது இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக பண்ணலாம். ஓகே, இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட ரோஸ் மில்க் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ வந்து இதை அப்படியே நம்ம கடைகளில் இருக்க ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நம்ம வந்து ஈஸியாக செல் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், டிரான்ஸ்பரண்ட்டான கிளாஸில் பார்க்கவே சூப்பராக இருக்குது. நிறைய பேர் வாங்கி விரும்பி குடிப்பாங்க. ஸோ ஓகே பைஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி பண்ணுறது, நம்ம எப்படி கடைகளுக்கு பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். எந்த டவுட்டாக இருந்தாலும் நம்ம நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா எல்லா கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன். ஒரு கமெண்ட் விடாமல் எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ ஓகே, நம்ம சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். Thank you MC boys.